வணக்கம். இந்த காணொலி மஞ்சுமல் பாய்ஸ் எனப்படும் மலையாள திரைப்படம் தமிழகத்தில் வெற்றியை பெற்று குணா திரைப்படத்தின் திரைப்படத்தை மீண்டும் பிரதிபலிக்கும் விதமாக பலவித விஷயங்கள் பேசப்பட்டு வருகிறது. சமூக வலைதளங்களில் பல இடங்களிலும் பல இடங்களில் அதை கொண்டாடி வருகிறார்கள். அந்த இந்த நேரத்தில் மலையாள படங்களில் தமிழகத்தின் தமிழகத்தை பற்றிய தமிழரை பற்றிய பிரதிபலிப்புகள் குறித்த கருத்துக்கள் எப்படி மலையாள படங்கள் தமிழரை சித்தரிக்கும் என்பது குறித்து ஒரு சிறு காணொலி காண நேர்ந்தது. அதை காண்போம்.
சமீப காலமாக வந்து முதல் தலைமுறையில் மோகன்லால் ஆரம்பித்து இன்றைக்கு இருக்கிற மம்முட்டி சார் பையன் வரைக்கும் தமிழர்களை வந்து மிக இழிவுபடுத்தக்கூடிய அளவிற்கான வசனங்கள் வச்சுக்கிட்டு ரொம்ப இழிவுபடுத்தக்கூடிய காட்சிகளை உருவாக்கிக்கிட்டு தான் இருந்தாங்க.
துல்கர் சல்மான்.
அதில் மாற்றுக்கிறது அதில் ம மம்முட்டி மட்டும் செய்ய மாட்டார் அந்த விஷயங்களை. இன்னும் சொல்லப்போனால் அவர் தமிழர்களுக்கு ஆதரவாக நிறைய குரல் கொடுப்பார்.
ம்.
அந்த விவசாயி இல்லைன்னா நம்ம சோறு சாப்பிட முடியாதுலாம் பேசுவார்.
ம்.
ஆனால் மோகன்லாலாக இருக்கட்டும், மற்ற எல்லா நடிகரும் இப்போ ஊடால ஒரு படத்தில் வந்து ஒரு நாய்க்கு வந்து பிரபாகரன் பேர் வச்சு ஒரு மிகப்பெரிய சர்ச்சை ஆயிடுச்சு. அளவீடு நான் நினைக்கிறேன் உங்களுடைய அந்த சினிமாக்காரங்களுடைய அளவீடு அதான். நம்ம இதில் அதிகபட்சம் ஒரு சேச்சியை வந்து நம்ம அந்த ஒரு நடிகை இருந்தாங்க, அவங்க அந்த ஒரு சேச்சி கீச்சியை வந்து அந்த மலையாள ட்ரெஸ் கொடுத்து நம்ம கொண்டு வந்து அதிகபட்சம் ஒரு நகைச்சுவைக்காக மட்டுமே அந்த கதாபாத்திரத்தை அந்த மலையாள அந்த தோற்றத்தை காட்டி ஒரு நகைச்சுவையாக மட்டுமே பண்ணுவோம். ஆனால் அவங்க வந்து ரொம்ப வன்மத்தோடையே பண்ணுவாங்க. இந்த படத்தினுடைய இன்னொரு சக்சஸுக்கு காரணம் வந்து அது இல்லைங்கிறது கூட நான் பேசி ஆகணுங்க.
ஓகே.
இந்த காணொலியில் அந்த கருத்தாளர் பேட்டி எடுக்கப்படுபவர் திரைப்ப திரையுலகை சார்ந்த அவர் மிக மிக முக்கிய பிரமுகர் ஒருவர். அவர் வெளியிட்டும் வெளியிட்டிருக்கும் கருத்துக்கள் மிகவும் கவனத்துக்குரியவை. பல ஆண்டுகளாக மலையாள திரைப்படங்களில் தமிழரை பற்றிய சித்தரிப்பு மிகவும் ஒரு கீழ்த்தரமான சித்தரிப்பாக தான் இருக்கும். மலையாளி அது மட்டுமல்ல, மலையாள திரைப்படங்கள் மட்டுமல்ல, மலையாளிகளின் எண்ண ஓட்டமே தமிழர் ஏதோ தங்களை விட கீழானவர்கள், படிப்பறிவில்லாதவர்கள் என்பது போன்ற சித்தரிப்புகளும், பண்பாட்டில் குறைவானவர்கள், தாங்கள் மிக மேலானவர்கள் என்கின்ற போற செயல்பாடுகள் உண்டு. அதில் குறிப்பாக நமது எல்லை, நம் தமிழகம் எல்லை மாநில எல்லை வகுப்பில் ம மலையாள அதிகாரிகளின் பங்கு மிகப்பெரியது. அதில் காமராசர் ஆட்சியின் போது பல எல்லைகளின் பல பகுதிகள், பீர்மேடு போன்ற கன்னியாகுமரியின் பல பகுதிகளும் இன்னும் பல பகுதிகளும் கோட்டை விடப்பட்டன என்கின்ற ஒரு செய்தியும் உண்டு. முல்லை பெரியாறு அணை விவகாரத்தில் அவர்கள் மலையாள மீடியா எப்படி இந்த தமிழரை சித்தரித்தது என்பது போன்ற பல விஷயங்கள் உண்டு. அனைவரையும் சொல்லவில்லை, குறிப்பாக மேல்தட்டு மலையாளவர்க்கு மலையாள மொழி பேசுவோர் அனைவரும் அப்படிப்பட்டவர்கள் அல்ல. இன்னும் சொல்லப்போனால் பிழைப்புக்கு தமிழகத்தில் தான் பெரும் மிக பெரும் பிழைப்பு அந்த காலத்தில் ம மலையாளிகளின் நிலை இருந்தது. இன்று இப்போ இன்று அப்படி இல்லை. படிப்ப படித்திருப்பார்கள், படிக்காதவர்கள் அனைவரும் தமிழகத்திற்கு வருவது அன்று ஒரு முக்கியமான விஷயம். நாயர் கடை, டீ கடைகள் அனைத்தும் மலையாள நாயர்களின் வசம் இருந்தது, அனைத்தும் அறிந்த விஷயம். ஆனால் இன்று அப்படி இல்லை, உண்மை. ஆனால் அப்படி தமிழரை ஒரு கீழ்த்தரமான எண்ணமாக வைத்திருந்த காலம் ஒன்று உண்டு, அது மறுக்க முடியாதது. இத்தனைக்கும் சேரநாடு நமது தமிழகத்தின் மூவேந்தர்களில் ஒருவரான சேரர்களின் ஒரு பகுதி தான் அது. ஆனால் இடைப்பட்ட இடைப்பட்ட காலத்தில் இப்படி ஒரு மேட்டுமை எண்ணம் அங்கு வந்திருந்தது உண்மைதான். ஆனால் இந்த கடந்த பதினைந்து ஆண்டுகள் நிலைமை தலைகீழாக மாறிவிட்டதாக நான் நினைக்கிறேன். அந்த செய்தியை தான் இங்கே நான் ப பதிவு செய்யவும் பகிர்ந்து கொள்ளவும் விரும்பினேன். என்று மத்தியில் மோடி ஆட்சி வந்ததோ அன்று அன்று முதல் அனைத்தும் தலைகீழாக மாறியதாக நான் கருதுகிறேன். மக்கள் சோசியல் மீடியா எனப்படும் மீடியாக்களிலும் இன்னும் பல விஷயங்களிலும் தமிழர்கள், தமிழ் நடிகர்களையும் இன்னும் தமிழ் பல விஷயங்களையும் ஒட்டுமொத்தமாக கொண்டாடும் நிலைக்கு மலையாளிகள் வந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, மலையாளிகள் நசுக்கப்படுவதாக உணர்கிறார்கள். அதற்கு அதற்கு அண்ணனை போன்ற சகோதர அண்ணன், மூத்த சகோதரனை போன்ற தமிழகம் துணை தேவை என்பதை அவர் உணர்ந்திருக்கிறார்களோ, அதன் விளைவுதான் அதுவோ என்றும் நினைக்க தோன்றுகிறது. ஏன்னால் மிகப்பெரிய மாநிலம் தமிழகம். என்ன என்ன மாட்டுக்கறி, மாட்டிறைச்சி விஷயத்தில் மாட்டிறைச்சி ம கேரளத்தில் மிக மிக பொதுவான ஒரு உதவி விஷயம். ஆம், அதில் தொடங்கி பல விஷயங்களில் மத மதமாச்சரியங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு கலாச்சாரத்தை கொண்டது. மூன்று மதங்களும் பெருளம் பெருமளவில் இருந்தாலும் இதை போன்ற பிஜேபி விரும்பும் மதவெறி அரசியலை விரும்பாத ஒரு இடம் தமிழகம். அதை போலவே அரசியலிலும் சமூகத்திலும் திராவிட அரசியலின் தாக்கத்தின் காரணமாக தமிழகத்திலும் அதை போல செக்யூலர் எனப்படும் மதசார்பின்மை விளங்குகிறது. அந்த நேரத்தில் தங்கள் அண்ணனை போன்று தமிழகத்தை அவர்கள் எடுத்துக்கொண்டார்களோ என்கிற சமீபத்தில் வந்த படங்கள் மற்ற விஷயங்களில் தமிழரை குறைக்கும் சோசியல் மீடியா எனப்படும் சமூக வலைதளங்களிலும் தமிழரை மிகவும் மட்ட தட்டும் விஷயங்கள் மிகவும் குறைந்து குறைந்து விட்டன. இன்னும் சொல்லப்போனால் தமிழகத்தின் ஆதரவு தங்களுக்கு வேண்டும் என்பதை போன்ற ஒரு பல பதிவுகளை காண்கிறோம். தமிழரை பாராட்டும் பதிவுகள், விஜய் போன்ற நடிகர்களுக்கு அங்கிருக்கும் பெரும் மதிப்பு, இவை அனைத்தும் நான் என்னுடைய வயதுக்கு நான் பார்க்காதவை. மலையாளிகள் என்றால் தமிழரை மட்டமாக நினைப்பவர்கள், தமிழரை ஆதிக்கம் செலுத்துபவர்கள் என்கின்ற எண்ணம் தான் ஒரு காலத்தில் இருந்தது. அதையெல்லாம் இன்று மாறிவிட்டதோ என்கின்ற நிலைதான் அந்த கருத்தாளர் கூட கூறுகிறார். மம்முட்டி போன்றவர்கள் தான் அப்படி சிறிது வித்தியாசமான, மற்றவர்கள் எல்லாம் அனைத்து நடிகர்களும் தமிழரை மட்டம் படுத்தும் விஷயத்தில் இருப்பார்கள் என்று அதை நானும் உணர்கிறேன். இப்பொழுது இந்த மஞ்சுமால் பாய்ஸ் அதன் ஒரு எடுத்துக்காட்டு. மஞ்சுமால் பாய்ஸ் எனப்படும் அந்த திரைப்படம் இதன் ஒரு எடுத்துக்காட்டாக தமிழரை சக உண்மையான பண்டைய காலத்தின் சகோதரர்கள் என்பதை தமிழ் மலையாளிகள் ஏற்றுக்கொண்டு செயல்பட்டு வரும் காலம் வந்துவிட்டது என்று நான் நினைக்கிறேன். பெரிய மாற்றமாக இதை நான் கருதுகிறேன். மீண்டும் மீண்டும் ஒரு அரசியல் மாற்றம் வந்து மோடி போன்ற பாசிச அந்த அரசியல் சக்திகள் வீழ்த்தப்பட்டால் நிலைமை மாறக்கூடும், அது எனக்கு தெரியாது. ஆனால் இந்த பதினைந்து ஆண்டுகளாக அந்த மலையாள மேட்டிமை என்கிற ஒரு தன்மை மிகவும் குறைந்து அவர்கள் சகோதரர்கள் என்பதை போல ஒரு நிலைக்கு வந்திருப்பதாகவே நான் கருதுகிறேன். அந்த மாற்றத்தை உங்களிடம் பகிர்ந்து கொள்ளவே இந்த காணொலி. நன்றி.